ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அக்ஷய டாட் காம் எனக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அதுவும் அவள் மட்டும் வச்சு ரொம்பவே ஃபில்லிங்காக ஹெல்த்தியாக செஞ்சு தரலாங்க இதுக்கு சைட் டிஷ் கூட செய்ய தேவையில்லை இதை அப்படியே சாப்பிட்லாம் நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி சாப்பிட ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இப்போ அதுக்கு ஒரு மிக்ஸிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு அவல் வெள்ள அவல் தாங்க சேர்த்துருக்கேன் உங்கள் கிட்ட எந்த அவள் இருக்கோ சிகப்ப அவள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் இந்த ரெசிபி செய்யலாம் இப்போ அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணியை ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க நல்லா அவள் வெள்ளையாக நல்லா சூப்பராக இருக்கும் இப்போ அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம் அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம் நம்ம அலசிட்டு இருத்ததிலே தண்ணி கொஞ்சம் உறிஞ்சிடும் அதனால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஊற விட்டுடுங்க ஒரு பத்து நிமிஷம் உரட்டும் இது லேசான பூவல்ன்றதுனால சீக்கிரமாகவே ஊறிடும் அப்படியே ஊறட்டும் இப்போ ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து எல்லாம் பொறிஞ்சி நல்லா செவந்து வரட்டும் இந்த அளவுக்கு செவந்ததும் இதோட பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் கூடவே கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும் இந்த அளவுக்கு வதங்கினதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம் இதை நல்லா ஆரட்டும் ஆறின பிறகு சேர்த்துக்கலாம் இப்போ அவள் ஒரு பத்து நிமிஷம் ஊறந்தில் நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்கள் கையால் மசிச்சிங்கன்னா இது மாதிரி நல்லா மாவு பதத்துக்கு மசியணும் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கணுங்க இப்போ கையாலே எல்லாத்தையும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுடுங்க இப்போ இதோடு நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா கையாலே கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம் ஒரு முறை தடவனிங்கன்னா போதும் இது மாதிரி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இப்போ பசைஞ்சி வச்சதுலேருந்து சின்ன சின்ன பாலாக உருட்டிக்கலாம் ரொம்ப பெருசாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிக்கங்க இது மாதிரியே சின்ன சின்னதாக உருட்டி எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் பாருங்க இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம் இப்போ அதுக்கு நான் இட்லி கடாயில் அடியில் தண்ணி ஊற்றி இட்லி பிளேட் போட்டிருக்கேன் அது மேலே வாழை இருந்ததுன்னா இது மாதிரி போட்டுங்க இல்லாட்டி இட்லி பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு கூட இந்த உருண்டைகளை உள்ள அடிக்கி அப்படியே மூடிக்கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம் நான் இப்போ வாழை போட்டதுனால அப்படியே கவர் பண்ணிவிட்டு இட்லி கடாயை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும் அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும் இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன் நல்லா வெந்து வாசம் வருதுங்க இப்போ அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம் இது அப்படியே ஆரட்டும் இப்போ ஒரு கடாய சூடு பண்ணியிருக்கேன் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொறிஞ்சதும் இதோட கொஞ்சமாக கருவேப்பில கூடவே சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதோட கொஞ்சமாக மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம் இதோட ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி கொஞ்சமாக உப்பு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் சேர்த்து நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் தக்காளியை மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன் நீங்கள் தக்காளிக்கு பதிலாக டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கலாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இப்போ அதோடய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க கொதித்து அதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இப்போ இதில் நம்ம வேக வச்ச அவள் உருண்டைகளை சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம் நல்லா எல்லா இடமும் மசாலா பரவுற மாதிரி நல்லா இது மாதிரி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பிளேட்டில் வச்சு சேவ் பண்ணி பாருங்கள் கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க அந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக சுவையாக இருக்கும் இந்த அளவுக்கு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை கொஞ்சம் தூவி நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம் இதுக்கு சைடிஷ் கூட தேவையில்லைங்க இதை அப்படியே சாப்பிட நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி சாஃப்டாக நல்ல டேஸ்டியாக சுவையாக இருக்கும் நம்ம எப்பயுமே வழக்கமாக செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டான சுவையில் அவள் வச்சு இந்த ஹெல்த்தியான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்கள் காலை நேரத்துலையும் நைட்டு டின்னர் கூட செஞ்சு தரலாங்க சைடிஷ்லாம் இல்லாமல் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சி இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய விடிவில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்